ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இன்னைக்கு மார்கழி 14ஆம் நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த 30 நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம். அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
उत्तरो गोपतिर्गोप्ता ज्ञानगम्यः पुरातनः। शरीरभूतभृद्भोक्ता कपीन्द्रो भूरिदक्षिणः।
सोमपो मृतपः सोमः पुरुजित् पुरुसत्तमः। विनयो जयः सत्यसन्धो दाशार्हः सात्वतां पतिः। जीवो विनयिता साक्षी मुकुन्दो मितविक्रमः। अम्भोनिधिरनन्तात्मा महोदधिशयोऽन्तकः। अजो महार्हः स्वाभाव्यो जितामित्रः प्रमोदनः। आनन्दो नन्दनो नन्दः सत्यधर्मा त्रिविक्रमः।
ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. திருப்பாவை பாசுரங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது 14வது பாசுரம். இந்த பாசுரமும் பார்த்தீங்க அப்படின்னா 6வது பாசுரத்திலிருந்து நம்ம ஒவ்வொரு பெண் வீட்டுக்கு வெளியிலையும் போய் நின்றுக்கிட்டு ஆண்டாள் வந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பணிவோட எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தன்னோட தோழிமார்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இப்போ இந்த 14வது பாசுரத்துலேயும் இன்னொரு பெண்ணோட வீட்டு கதவை போய் தட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு விதமான பெண் படுத்துட்டு இருந்தா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த 14வது பாசுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண்ணோட வீடு கொஞ்சம் பெருசு. அதாவது எப்படி அப்படின்னா பெண்ணோட வீட்டுக்கு பின்னாடியே ஒரு தோட்டம் கூட இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு வாவி கூட இருக்குது. அந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணை தான் எழுப்புறதுக்காக இப்போ வந்திருக்காங்க. இப்போ நம்ம முதல்ல பாசுரத்தை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியாக அர்த்தத்தை பார்க்கலாம். உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலூர் எம்பாவாய் அப்படின்றது தான் பாசுரம். ரொம்ப அழகான பாசுரங்க. என்ன சொல்ல வராங்க ஆண்டாள் அப்படின்னா ஒவ்வொரு லைனாக பார்ப்போம். உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படின்றாங்க. புலக்கடை அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த காலத்து வார்த்தைகள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்புறம் இருக்கு இல்லையா, அந்த பின்புறத்தை வந்து புழக்கடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் உங்கள் புழக்கடை தோட்டத்து அப்படின்னா பின்னாடி வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்தில் வாவி அப்படிம்பாங்க. அப்படின்னா இந்த தண்ணி நீர்நிலை தான், கொஞ்சமாக வந்து தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி ஒரு குளம் அப்படி சொல்லலாம் இல்லையா. வீட்டுக்குள்ளேயே அந்த தோட்டத்திலேயே ஒரு சின்ன குளம் இருக்கும், அதில் தாமரைகள் எல்லாம் இருக்கும். நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போவும் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் சில பேரோட வீட்டுக்கு பின்னாடியே இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு வாவி இருக்கு இல்லையா, அந்த வாவிக்குள்ள அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள்.
செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்றாங்க. செங்கழு நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பூ வகை. இந்த செங்கழு நீர் பூ வந்து வாய் நெகிழ்ந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செங்கழு நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூ, இந்த தாமரை பூ மாதிரி ஒரு பூ. அந்த பூ என்ன பண்ணுன்னா அந்த சூரியன் உதயமாகும்போது பூக்கும். அது அப்படியே மொட்டிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து அப்படின்னா இப்போவே அது திறக்க ஆரம்பிச்சிருச்சு. சூரியனோட ஒளி அதாவது அந்த சூரியனோட ஒளி வரப்போகுது அப்படின்ற சூழ்நிலை வந்து நம்மளுக்கெல்லாம் விட இந்த பூக்களுக்கு மிருகங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே அவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலை தெரியும். அதுக்கான வாசம், அதுக்கான கதிர்கள் எல்லாம் வந்து முன்னாடியே அவங்களால உணர முடியும். அந்த மாதிரி அந்த பூ வந்து சூரியன் வரப்போகுதுன்ற தெரிஞ்சுக்கிட்டு அந்த மொட்டு கொஞ்சமாக அப்படியே விரிய ஆரம்பிச்சிருச்சு. வாய் நெகிழ்ந்து அப்படின்னா அப்படியே கொஞ்சமாக அப்படியே விரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா ஆம்பல் வாய் கூம்பின கான் அப்படின்றாங்க. ஆம்பல்னு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்கு. இந்த ஆம்பல் பூ இவங்க மீன் பண்றது என்ன அப்படின்னா சில ஆம்பல் பூக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ராத்திரி பூத்திருக்கும், காலையில் ஆச்சுன்னா அப்படியே கூம்பும், அப்படியே வந்து திருப்பி மொட்டு மாதிரி அப்படியே மூடிக்கும். அதுதான் என்ன சொல்றாங்கன்னா ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னா அந்த ஆம்பல் பூ என்ன பண்ணுதுன்னா அப்படியே கூம்பு தான், அப்படியே திருப்பி இப்போ மொட்டு எப்படி வந்து ஒரு மொட்டு பூவா மாறுதோ மறுபடியும் அந்த பூ அப்படியே சூழ்ந்து அப்படியே அந்த பூ வந்துட்டு மொட்டு மாதிரி கூம்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா காலையில நேரம் ஆயிடுச்சு, அதனால அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா செங்கழு நீர்ன்றது வந்து முட்டா இருந்த பூ வந்து மலர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வந்து ஆம்பல் பூ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா பூவா இருந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மலர்ந்திருந்த பூ பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டு மாதிரி அப்படியே மூடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம வந்து குழந்தைங்களை எழுப்பும்போது சொல்லுவோம்ல, இங்க பார் உன்னோட வாட்சில் டைம் பாரு அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நம்ம ஃப்ரெண்டே கூட நம்ம கரெக்டான டைமுக்கு வரலன்னா நம்மளுக்கு ஃபோன் பண்ணி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டே டைம் ஆயிடுச்சுடா. அப்படியா, என்ன டைம்னா உன் வாட்ச் எடுத்து டைம் பாரு அப்படிம்பாங்க. ஏன் அவங்களே சொல்லலாம்ல என்ன டைம்னு, அதை சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா என் டைமை நான் சொன்னேன் அப்படின்னா அப்புறம் நான் வந்து வேணும்ன்ட்டே பொய் சொல்கிறேன் அப்படின்னு நீ சொல்லிடுவ, உன்னோட வாட்ச்லேயே டைம் பாரு, அப்போ தான் லேட் ஆயிடுச்சுன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிற அந்த பழக்கம் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து இங்கே ஆண்டாள் சொல்கிறாங்க. நான் வந்து பூ வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு, செங்கல் நீர் வந்து வாய் திறந்துருச்சு, அதுக்கப்புறம் ஆம்பல் வந்து மூடிக்கிச்சு அப்படின்னு நான் சொன்னேன்னா நீ நம்ப மாட்ட. நீ வந்து என்ன சொல்லுவ, இல்லை இல்லை பொய் சொல்லாத, அவ்வளோ நேரம்லாம் ஆகலை, இன்னும் குளிருது, இன்னும் வந்து காலையில் உதயம் ஆகலை, அதனால வந்து நீங்கள் சும்மா என்னை வந்து வேணும்ட்டே எழுப்புறீங்களே தவிர இன்னும் அதுக்கான நேரம் வரலை, நான் தூங்குறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுவான்றதுக்காக ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா உன் வீட்டு தோட்டத்தில் போய் என்ன நடக்குதுன்னு பாரு, உன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் போனாலே உனக்கான அறிகுறி தெரிஞ்சிடும். நீ வந்து நான் சொன்னேன்னா பொய்ன்ற மாதிரி ஆயிடும். ஆனால் நீயே உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்தில் போய் பார்த்தா அது பொய்யா இருக்க வாய்ப்பு இருக்கா? உன் கண்ணாலேயே நீ பாரு, அப்பதான் உனக்கு புரியும். காலையில் நேரம் ஆயிடுச்சு, இந்த பக்கம் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்துருச்சு, ஆம்பல் வந்து மூடிக்கிச்சு அப்படின்ற போதாவது நீ புரிஞ்சுக்கோ, லேட் ஆயிடுச்சு, அதனால வந்து நம்ம எந்திரிக்கணும் அப்படின்றத நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்றதுக்காக அவங்களையே ஆராய்ச்சி பண்றதுக்கான ஒரு வழிமுறையை கொடுக்குறாங்க. நீ பின்னாடி போய் பாரேன், அப்பதான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்றாங்க. இப்போ செங்கற்பொடி அப்படின்னா என்ன? செங்கலோட பொடி. செங்கல் பொடி என்ன கலர்ல இருக்கும்? செங்கல் கலர்ல இருக்கும் இல்லையா? அது காவி கலர்ல இருக்கும். செங்கல் பொடி என்ன சொல்றாங்கன்னா செங்கற்பொடி, அது வந்து காவி கலர்ல இருக்கும். கூரை அப்படின்னா அந்த கூரைன்னா என்ன சொல்றதுன்னா மேலாடைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது இப்போ கூரைனா வீட்டுக்கு மேல இருக்கிறது தானே கூரை. அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு மேல போடுறது தான் கூரை. அது என்னன்னா செங்கற்கொடி கூரை அப்படின்னா அந்த காவி கலர்ல துணி, அந்த மேலாடை, அந்த காவி கலர்ல துணி அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க. செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்னா அந்த காவி உடைய அணிஞ்சுக்கிட்டு வெண்பல் நல்ல வெள்ளை வெள்ளேன்னு பற்களுடைய தவத்தவர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய தவம் செய்யறவங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு இந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னா அடுத்த லைன் பார்த்தா புரிஞ்சிடும். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் அப்படின்னா அவங்களோட திருக்கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்களாம். யாரு? காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இல்லை காவி துணியை அணிஞ்சுக்கிட்டு வெண்பல் தவத்தவர், அந்த நல்ல வெள்ளை வெள்ளேன்னு பற்களுடைய தவம் செய்கிறவங்க தங்களோட திருக்கோயிலுக்கு சங்கிடுவான் போதந்தார், போய் சங்கூதுறதுக்காகவும் சங்கூடுற கோயிலுக்கும், இது ரெண்டு அர்த்தம் இருக்கு. போய் சங்கு இவங்க போய் ஊதுவாங்க அப்படின்றதும் அர்த்தம் வருது. அந்த சங்கு ஊதுற இடத்துக்கு அங்க வந்து நம்ம போகணும் அப்படின்றதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து நம்ம சில பாசுரங்களுக்கு முன்னாடியே பார்த்தோம், கோயிலில் வந்து சங்கூதுற சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வந்து முன்னாடி பாசுரத்திலே பார்த்தோம். இப்போ அந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு தவம் செய்யறவங்களே போக ஆரம்பிச்சிட்டாங்க. தவம் செய்யறவங்க, அது என்னங்க விஷயம், ஏன் தவம் செய்யறவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னா, தவம் செய்யறவங்களுக்கு கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லையா? ஏன்னா அவங்க தவம் செய்யற இடத்துலயே கடவுளை வரவழைக்கிறதுக்கான அந்த ஆற்றல் வந்து அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்களே கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தவம் செய்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தவம் செஞ்சு சாமியை வரவழைச்சு இருக்கிற இடத்துல இருந்து தரிசனம் பண்ணுறதுக்கான டேலண்ட் அவங்ககிட்ட இருக்கு, அதுக்கான யுக்தி அவங்ககிட்ட இருக்கு. இருந்தாலும் காலையில் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக அந்த தவம் செய்கிறவங்களே அவங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எப்படி கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க? வெண்பல் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எப்படி போயிட்டு இருக்காங்கன்னா, செங்கற்பொடி கூரை, அவங்க வந்து காவி உடை அணிஞ்சிட்டு இருக்காங்க. வெண்பல் தவத்தவர், அது எதுக்கு வெண்பல் தவத்தவர்ன்ற சொல்றாங்கன்னா, அவங்க சிரிச்சுக்கிட்டே போறாங்களாம். என்ன பல்ல காட்டுறான்னு சொல்லுவாங்க, வந்து நல்லா வந்து பல்லு தெரிகிற மாதிரி சிரிக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த தவம் செய்யறவங்க சோகமா போல, அவங்க வந்து அச்சோ காலையிலனா கோயிலுக்கு போகணுமே அப்படின்ற வருத்தத்தோட போகல, நல்லா சிரிச்ச முகமாக பல்லு நல்லா வெள்ளை கலரில் பல்லு வெளியில் தெரிகிற மாதிரி சந்தோஷமாக கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. யாரு? தவம் செய்கிறவங்க. அப்போ தவம் செய்கிறவங்கனே பல்லு தெரிகிற மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே அவங்க வந்து கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களே, நீ படுத்துட்டு இருக்கலாமா? அவங்களே போகும்போது நம்ம இன்னும் தூங்கலாமா அப்படின்ற விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அங்கே போய் அவங்க வந்து சங்கு ஊத போகிறாங்கன்னு சொல்லலாம். இன்னொன்று என்ன, சங்கு ஊதுற இடத்துக்கு அது அவங்களோட திருக்கோயிலில் சங்கு ஊதிட்டாங்க, நம்ம போகணும், பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம போகணும் அப்படின்றதுக்காக அவங்க போனாங்க. இந்த மாதிரி ரெண்டு வகையாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் நம்மளுக்கு மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னதுன்னா, காவி உடை அணிஞ்சிக்கிட்டு வெண்பல் தவ தவ அவங்க வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்கன்றது தான். இப்போ வந்து ஒரு கேள்வி வரும், இவங்கெல்லாம் பல் விளப்பாங்களா? இவங்க வந்து எப்படி வெண்பல்னா இவங்களோட பல்லெல்லாம் எப்படி வெள்ளையாக இருக்கும்? இவங்கெல்லாம் என்ன ப்ராப்பரான ஒரு ஒரு காலையில் பல் விளக்குற அந்த பழக்கமெல்லாம் இருக்குமா இவங்களுக்கு? அப்புறம் எப்படி அந்த வெண்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் வந்து ஒரு பாடலே இருக்குது. என்னென்னா, திருப்புகழ் பாட பாட வாய் மணக்கும். அந்த பாடை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கடவுளோட நாமங்களை சொல்லி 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 அந்த பல்லெல்லாம் வந்து நல்லா வெள்ளை வெள்ளேன்னு வந்து பளிச்சுன்னு இருக்குதான். பெண்பல் தவத்தவர் அப்படின்னா பல்விளக்கிலாம் இல்லை, அவங்க வந்து அவங்களோட நாமங்களை சொல்லி சொல்லியே அப்படி ஆயிட்டாங்க அப்படின்றதுக்கான எடுத்துக்காட்டுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் அப்படின்னா இங்கே தான் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம். இந்த பாசுரத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நேற்று சாயங்காலம் நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீ என்ன சொன்ன அப்படின்னு ஆண்டாள் கேட்குறாங்க அந்த பொண்ணுக்கிட்ட. நீ என்ன சொன்ன? நீ தான் நான் வந்து காலையில் எல்லாரையும் எழுப்புறேன் அப்படின்னு நீ சொன்ன. இந்த மாதிரி சொல்லிட்டு இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ஆண்டாள் கேட்குறாங்க. இது ஆக்சுவலி நம்ம வீட்லேயே நடக்கும். என்னன்னா, நான் காலையில் எந்திரிச்சு உன்னை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கசின்ஸோ இல்லை எங்கேயா வெளில போகணுன்னு பிளான் பண்ணும்போதோ அம்மா கூட சொல்லுவாங்க, அம்மா நீ வேணா பாரு, நாளைக்கு காலையில் நான் தான் உன்னை எழுப்புவேன், நான் எந்திரிச்சு ரெடி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படுப்பாங்க. ஆனால் அவங்க தான் கடைசியாக எந்திரிப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே நடக்குது. இங்கே என்னன்னா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். நேற்று இவ்வளோ பேசினேன், எனக்கு முன்னாடி எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வாய் பேசின நங்காய். நங்காய்னா பூர்ணமானவள் அப்படின்னு, அழகானவள். ஏன்னா இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது கூடவே இந்த மாதிரி இப்போ நானே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை திட்டும்போது கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசி வார்த்தை ராஜாத்தி, தங்கம் அப்படின்னு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, திட்டுறதும் அவங்க காதில் போய் சேர்ந்துடும். ஆனால் அவங்களுக்கு வருத்தமும் வராது. ஏன்னா அவங்கள திட்டும் போதே நம்ம செல்லமாக கூப்பிடுற பேரோடு நம்ம திட்டிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு திட்டுறதும் மனசுக்குள்ளே போயிடும். அதே மாதிரி நம்ம கோவப்பட்டோன்ற எண்ணம் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வராது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, திட்டும்போது கூட ஒரு செல்லமான வார்த்தையை யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். பா, இவ்வளோ பூர்ணமானவளே, எல்லாமே தெரியுமே உனக்கு, நீ இப்படி போய் பண்ணியே, நீ முன்னம் என்ன பேசின, நீ தானே வந்து எழுப்புவேன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திராய் நானாதாய் அப்படின்னா இப்போவாவது எந்திரியேன், நீ முன்னாடி வர சொன்ன, வந்து பேசுவேன், வந்து எழுப்புவேன்னு சொன்னேன், நீ எழுப்பல, சரி பரவாயில்ல விடு, இப்போ நாங்களே வந்திருக்கோம், அப்போவாவது எந்திரியேன், நானாத எழுந்திராய் நானாத, இப்போவாவது வந்த, இப்போவாவது எழுப்புறேன், இப்போவாவது எந்திரியேன். நாவுடையாய், வாய் மட்டும் வாய் கிளிய பேசுகிறோம் அப்படின்னு இல்லை, உனக்கு நாக்கு தான் பெருசு, உன்னோட நாக்கை வச்சுக்கிட்டே நீ பொழைச்சிடுவ. நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா இந்த உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது அப்படிலாம் இப்போ வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாவுடையாய், உனக்கு நாக்கு தான் ரொம்ப பெருசு, ஆனால் நீ வந்து செயலில் காமிக்க மாட்டேங்கிறியே. நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கை என் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அப்படின்னா சங்கு சக்கரம் ஏந்திய தடக்கையன், இவங்க இந்த சங்கு சக்கரத்தை வச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு போஸ் இருக்குல்ல, அதை வந்து அதை பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக வச்சிருப்பாரு. அவரை நம்ம வந்து பாடணும்னு நினைக்கிறேன். அவர் பாரு, சங்கு சக்கரம் வச்சிருக்கிற போஸ் மட்டும் இல்லை, அவருக்கு என்ன இருக்குன்னா பங்கைய கண்ணான் அப்படின்னா தாமரை கண்களாம். அந்த தாமரை கண்களை வச்சுக்கிட்டு இருக்கிற சங்கு சக்கரம் ஏந்திட்டு இருக்கிற இவரை பாட தேவையில்லையா, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிறியே, நாவுடையாய் உனக்கு நாக்கு தான் இருக்கே தவிர அழகான பொண்ணு, ரொம்ப டேலண்டான பொண்ணு, நங்கை இல்லையா நீ, நங்காய் நீ இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு எந்திரிச்சு நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் சேர்ந்துக்கிட்டா அப்படின்றது தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்றத ஆண்டாள் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது என்னை வந்து நீ என்ன சொன்ன, நீ சொன்னதை நீ காப்பாற்ற வேண்டாமா, நாக்கு மட்டும் இருந்தால் போதுமா, நீ வந்து நாக்கால சொல்கிற விஷயத்தை காப்பாற்ற வேண்டாமா அப்படின்றத ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிற பாசுரம் இந்த பாசுரம். அதனால் வந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வார்த்தை கொடுத்தோம் அப்படின்னா அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த பாசுரத்துக்குள்ளே ரொம்ப அடங்கியிருக்கு. ரொம்ப அழகான பாசுரம். ஒரு தடவை அந்த பாசுரத்தை பார்க்கலாம். உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலூர் எம்பாவாய்.
நம்ம வந்து ஒவ்வொரு பாசுரத்தையும் பார்க்கும்போது அதோட டைமிங்கை கெஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த பாசுரத்தை வந்து நம்ம ஒரு 5:30 AM அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருக்கார்வானம் ஸ்ரீ கமலவல்லி சமேத ஸ்ரீ கல்வன் சுவாமினே நமக. திருக்கல்வனூர் ஸ்ரீ அஞ்சிலைவல்லி சமேத ஸ்ரீ ஆதிவராகாய சுவாமினே நமக. திருப்பவளவண்ணம் ஸ்ரீ பவளவல்லி சமேத ஸ்ரீ பவளவண்ண சுவாமினே நமக. திருப்பரமேஸ்வர விண்ணகரம் ஸ்ரீ வைகுண்டவல்லி சமேத ஸ்ரீ பரமபதநாதாய நமக. ஆரத்தி பாடல்.
శ్రీలక్ష్మి శ్రీదేవి ఆండాళ్ శ్రీరంగనాథుని మనోహరి శ్రీవిల్లి పుత్తురుల జనించిన దేవి మము బ్రోవరావమ్మాండాళ్. తిరుపావు పాడిన పరమ కళ్యాణి పామరులకు జ్ఞానమును ఇచ్చిన దేవి వటపత్రశాయికి పుష్పమాల వేసిన సోడి కొడుత నాంచారు.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.